ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். september மாத பலனை விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம், பார்த்து பயனடையுங்கள். மீனராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி நடக்கிறது. மாத பிற்பகுதியில் ஆறு கூடிய சூரியனுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறது. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் ராசிநாத நாளிலே இருப்பது சிறப்பு தான். இருந்தாலும் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ எதிரி ரீதியாகவோ வம்பு வழக்குகள் மூலமாகவோ கோர்ட்டு மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் மீன ராசிக்காரர்கள் சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது பொருளாதார ரீதியாகவோ மன ரீதியாக என்றது மறுக்க முடியாத உண்மையாகும். படாத பாடு பட்டு கொண்டிருக்கிறார்கள். மிக விரைவிலே ஒரு சில மாதங்களிலே அவருக்கு விடிவும் விமோச்சனமும் கட்டாயம் பிறக்கும் என்பதே அடிப்படை விதி. எல்லோரும் இந்த ஜென்மசனியில் சங்கடப்படுவது என்பது எல்லா ராசிக்காரர்களுக்குமே பொருந்தும். அதுவும் மீன ராசிக்காரர்களுக்கு சற்று குறைவாக இருக்கும், குருவினுடைய வீடு என்பதால் என்பது ஆறுதலான விஷயம். இருந்தாலும் மாத பிற்பகுதியில் சூரியனும் சேர்ந்து புதனும் சேர்ந்து பார்ப்பதினால் உடல் நலத்திலோ அல்லது மனநலத்திலோ தந்தையாலோ தந்தை ஒருவரெல்லாம் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற விமர்சனங்களும் பகைகளும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதை ஒன்றாம் வீட்டு பலன் தெரிவிக்கின்றது. ராசியிலே உள்ள சனியை சூரியன் பார்ப்பதினால் அவர் இரண்டு இரண்டு வகையில் உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பார். ஒன்று, அவர் ஆறுக்குடையவர். ஒன்று, உங்களுக்கு அவர் பகையானவர். ச ராசியில் இருக்கக்கூடிய சனிக்கு பகையானவர் என்பதையும் நினைவில் கொள்க. நல்ல வேளையாக ராசிநாதன் நான்கிலே இருந்து எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் நான்கிலே இருப்பதினால் உடல் ஆரோக்கியம் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிக்காது. மன அளவிலும் பொருளாதார அளவிலும் தான் பெரிய சங்கடங்கள் இருக்கும். எதுவாக இருந்தாலும் பதினா பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தர்ம கர்மாதி யோகம் தொடர்பு ஏற்படுவதனால் எதையும் நீங்கள் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக சமாளித்து விடலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதாவது ஏழில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டிலே வந்தாலும் குருவினுடைய பார்வை நேரடியாக அவர் பார்ப்பார் என்கின்ற கா என்ற தர்ம கர்மாதி யோகம் பூரணமாக ஏற்படுவதனால் கவலைகள் இல்லை. சங்கடங்கள் இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் என்பதே அடிப்படை அர்த்தம். உடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் செவ்வாய். அவர் ஏழிலிருந்து எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். இருந்தாலும் சனியினுடைய பார்வையோடு பார்ப்பதினால் குடும்பத்திலும் சரி பொருளாதாரத்திலும் சரி நிம்மதி இழக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் பொருளாதார தங்கு தடைகளும் யாருக்காவது வாக்குறுதி கொடுத்தால் காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகளும் முடிப்பேன் என்று சொல்கின்றவர்களும் கூட நீங்கள் போனால் ஏதோ ஒரு காரணத்தின் மூலமாக தள்ளி தள்ளி காரியங்கள் போகும். நீங்கள் முடிப்பேன் முடித்து கொடுக்கிறேன் என்ற காரியம் என்று சொன்னால் உங்களால் முடியாத போகும். அதனால் மனம் வருத்தக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் எட்டிலே மாறுவார், சுக்கிரனுடைய வீட்டிலே. நாளில் இருக்கக்கூடிய குருபகவானுடைய பார்வை அவருக்கு பூரணமாக வாங்கி தான் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் ரெண்டாம் வீடு வலிமையடைகிறது. குடும்பத்திற்கு தேவையான அளவுக்கு பொருளாதார உயர்வு பொருளாதார பொருளாதார உயர்வு ஏற்படும். அதனால் ஒரு சில நன்மைகளும் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு கட்டாயம் ஏற்படும் என்பது தெளிவு.
ஆயிரம் தான் இருந்தாலும் தான் வீட்டை குரு பார்வையை வாங்கி பார்ப்பதினால் தேவையான அளவுக்கு பொருளாதாரம் பொருளாதார சுபிட்சமும் தனவரவும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு பக்கம் ஜென்மசனியால் ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் குடும்பத்தில் குடும்பத்தில் வந்தால் அப்பாடா என்று ஏசியை போட்டோ ஃபேனை போட்டுக்கொண்டு நிம்மதியாக படி படுக்கலாம், டிவி பார்க்கலாம் என்கின்ற சூழ்நிலை மாத பிற்பகுதியில் உருவாகும் என்பதே மீன ராசிக்காரர்கள் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சுக்கிரன். ஆரம்பத்தில் அவர் ஐந்திலும் பிறகும் அவர் ஆறிலேயும் இருக்கின்றார். மூன்று கூடியவர் ஐந்தில் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு தைரியம் துணை கொடுக்கும். அவரே ஆறிலே மறைகின்ற பொழுது தேவையற்ற வீண் விரயங்களும் தேவையற்ற சகோதர சகோதர வகையில் நண்பர்கள் வகையில் சிக்கல்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கூடுமானளவுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து செல்லலாம். புதிய முயற்சிகளை நீங்கள் தற்காலிகமாக தள்ளி போடுவது நன்மையை தரும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் புதன். அவர் ஆரம்பத்திலே ஆறிலே இருக்கின்றார். ஆறு கூடிய சூரியனுடன் இருப்பதினால் ஒரு சில வகையில் உடல்நலம் பாதிக்கலாம். உங்கள் உங்களுக்கு இளையவர்களாக இருந்தால் உங்கள் தாயாருக்கு பாதிக்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வி தடைபடலாம். கல்வியில் கவனச்சிதறல்கள் ஏற்படலாம். எல்லா வகையிலும் சங்கடங்கள் ஏற்படலாம் என்பது தெளிவு. ஆனால் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நாலு கூடியவர் புதன் ஏழே உச்சமடைவார். உச்சமடைந்தாலும் உங்களோட உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு பதினொன்று கூடிய சனியினுடைய பார்வை வாங்குவதனால் ஒரு சில சுபவிரயங்கள் நான்காம் வீட்டின் மூலமாக நடக்கும். நாளிலே ராசிநாதன் குரு இருப்பதினால் அது சுபவிரயங்களாக வருவதற்கே வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக புதிய இடங்கள் இடங்கள் மாறுவது, வாகனங்கள் மாற்றுவது, இடம் குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், வாகன மாற்றங்கள், ஏதோ ஒரு வாகனங்கள் மாற்றக்கூடிய ஏதோ ஒரு மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகளாக மாத பிற்பகுதியில் அமர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் புதன் உச்சமடைவதனால் குருவும் சாதகமாக இருப்பதினால் மாத பிற்பகுதியில் மாணவ மாணவி மாணவ மாணவிகள் கல்வியில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்தினால் கல்வியில் சாதிக்கலாம். இருந்தாலும் ஆறுக்கூடிய சூரியனுடைய சேர்க்கையும் விரையாதிபதி சனியினுடைய பார்வையும் கவனச்சிதறல்களையும் தேவையற்ற சங்கடங்களையும் உருவாகலாம் என்பதால் கூடுமான மனக்கட்டுப்பாடு அவசியத்தோடு நீங்கள் கல்வி கற்க வேண்டும் என்பது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஐந்தை வைத்து பார்க்கும்போது மாத பிற்பகுதியில் பிள்ளைகள் மூலமாக ஒரு சில நன்மைகள் ஏற்படும். அவர்கள் படிப்புக்காக, வேலைக்காக, தொழிலுக்காக வெளியூர்களுக்கு, வெளிநாடுகளுக்கு செல்லலாம். அவர்களுக்காக நீங்கள் கடன் வாங்கலாம். அந்த கடன் நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகளை பற்றி ஒரு சில கவலை இல்லை. வரக்கூடிய சில மாதங்களிலே அவர்களை பற்றி நல்ல விதமான அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் அமையும். அதை நீங்கள் பார்த்து மகிழக்கூடிய வாய்ப்பு மிக விரைவிலே வரவிருக்கிறது என்பதை தெளிவாக நம்பலாம். அவருடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சூரியன். அவர் ஆறிலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருப்பதால் இயற்கையில் பாபகிரகமாக இருப்பதினாலும் தான் வீட்டிற்கு ராசிநாதன் பதினொன்னிலே இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் உங்கள் பின்னாலே முதுகுக்கு பின்னாலே விமர்சனங்கள் இருக்குமே தவிர நேருக்கு நேர மோதுவதற்கு யாருக்கும் துணிவு இருக்காது. ஆனால் போட்டி போராமையாளர்களை, வம்பு வழக்காளர்களை பற்றி நீங்கள் கவலைப்படுவதை விட்டுவிடுங்கள். மீனராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். ஆரம்பத்திலே செவ்வாய் இருக்கின்றார். செவ்வாய் இருப்பது ஒரு வகையில் நன்மை, ஒரு வகையில் தீமை. தனியாக இருந்து அவர் பார்த்தால் ரெண்டு ஒன்பது கூடியவர் பார்க்கிறார் என்பதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவரை சனி பார்ப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் உண்டாகும். ஏழாம் வீட்டு அதிபதி ஏழுக்கு பன்னெண்டிலே ஏழுக்கு விரையாதிபதியான ராசிக்கு ஆறு கூடியவர் உடன் சேர்ந்து இருப்பதினால் ஆரம்பத்தில் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில சங்கடங்கள் வரலாம். விரைய செலவு வரலாம், வைத்திய செலவு வரலாம், வட்டி செலவு வரலாம், அல்லது தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு ஏதோ அவர்கள் பிரியக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் உச்சமடைவார். உச்சமடைந்தாலும் நன்மைதான். ஆனால் சனியினுடைய பார்வை பார்ப்பதினால் தசாபுத்தி யோகமாக இருந்தால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ உத்தியோகம் வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம், பண உயர்வு வரும். மாறாக இருந்தால் தேவையற்ற பிரச்சனைகளும் சங்கடங்களும் வரலாம். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இல்லை என்றால் பிரிவினைகள் வரு வருவதற்கு, கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று நிதானமாக தனது துணையை, அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தேடிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தவறுதலான மனிதர்களை தேர்ந்தெடுப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக மீன ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் கணவன் மனைவியானவர்கள் நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தை தாண்டிவிட்டால் அதன் பிறகு மிகப்பெரிய அளவு வளமும் வசந்தமும் உங்களை தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடைய சுக்கிரன் அவர் ஆரம்பத்தில் ஐந்திலும் பிறகு ஒரு ஆறிலேயும் இருக்கின்றார். ராசிநாதனுடைய பார்வையும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் எங்கே வருவதனால் எட்டாம் வீட்டுக்கு தர்ம கர்மாதி யோகம் கிடைக்கிறது. அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கும் கிடைப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக ஒரு கெடுதலும் வராது. மாறாக அதிர்ஷ்டங்கள் இருந்தால் எதிர்பாராத தனப்பிராப்தி, திடீர் பணவரவு கட்டாயம் பலருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ராசிக்கு ஒன்பது கூடிய செவ்வாய் ஆரம்பத்தில் ஏழிலும் பிறகு எட்டிலும் தான் வீட்டிற்கு பன்னெண்டிலும் இருக்கின்ற காரணத்தினால் குரு பார்வையால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்கள் வரும். ஆனால் அது தள்ளி தள்ளி போய் போய்விடும். குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினால் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், அடிப்படை விஷயங்கள் அத்தனை பேருக்கும் பூரண மீனராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் அடிப்படை விஷயங்கள் அத்தனைக்கும் அத்தனை விஷயங்களும் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடையவர் குரு பகவான். அவர் நான்கிலிருந்து நேரடியாக அவருடைய பார்வையை பார்க்கின்றார். பதிமூன்றாம் தேதி வரை யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கின்றார். பத்தாம் வீட்டிற்கு பூரணமாக தர்ம கர்மாதி யோகம் ஏற்படுவதனால் சனியினுடைய பார்வையால் பெரிய பாதிப்பு வராது. எவ்வளவுதான் ஜென்ம சனியாக இருந்தாலும் மனிதனுக்கு தேவை இந்த காலத்தில் பணம். அந்த பணத்தை தரக்கூடிய தொழில். தொழில் ஸ்தானம் வலிமை அடைவதால் எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் பொருளாதாரத்தின் மூலமாக, பணத்தின் மூலமாக நீங்கள் எதையும் சமாளித்து விடலாம். தொழில் தங்கு தடை இல்லாமல் நிச்சயமாக நடக்கும். பணியில் இருப்பவர்களுக்கும் எந்த விதமான தங்கு தடை வராது. அதிகமான உளைச்சல் அலைச்சல் இருக்கும், அதிகமான வேலை பளு இருக்கும், மேலதிகாரிகளுடைய தொந்தரவு இருக்கும். ஆனால் வேலை போகாது, பணம் நிரந்தரமாக வரும். தொழிலதிபர்களுக்கும் எவ்வளவு சங்கடம் இருந்தாலும் தொழில் நிற்காது. விமர்சனங்கள் வரலாம், தொழிலில் நஷ்டம் வரலாம். ஆனால் அந்த நஷ்டம் கூட லாபத்தில் நஷ்டமாக இருக்குமே தவிர அடிப்படை நஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை என்பதே பத்தாம் வீடும் பத்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்களும் தெரிவிக்கின்ற அற்புதமான உண்மைகள். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய சனி பகவான் அவரே ராசியிலே இருப்பதினால் ஒரு சில மூத்த சகோதர வகையில் ஒரு சில தேவையற்ற சங்கடங்களும் ஒரு சில வீண் விரயங்களும் வரலாம். இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மாத பிற்பகுதியில் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பார்வை பதினோராம் வீட்டிற்கு கிடைப்பதினால் நிச்சயமாக பதினோராம் வீட்டின் மூலமாக ஒரு சில லாபங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதும் மறவாதீர்கள். ஆரம்பத்தில் ஐந்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்ப்பதும் பதினோராம் வீட்டிற்கு பலத்தை தரக்கூடிய விஷயமே ஆகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சனி பகவான் அவரே உங்களுடைய ராசியில் இருக்கிறார். பன்னெண்டிலே ராகு கேது சம்பந்தத்தோடு ராகும் குருவினுடைய பார்வை இருப்பதால் ஆகக்கூடிய செலவுகள் ஆன்மீக செலவுகளாக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு. அதற்கு ஆன்மீக கிரகமான ராகும் குருவினுடைய பார்வையுமே அதற்கு முழு முக்கிய காரணமாகும். ஆக எவ்வளவுதான் சங்கடங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு தர்ம கர்மாதி யோகத்தால் உருவாகிறது என்பதை மீனராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் மிக தெளிவாக நம்பலாம். தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உண்டாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை சென்று தரிசனம் செய்யுங்கள். ராம மந்திரம் நூற்றி எட்டு தடவையோ அல்லது நூற்றி எட்டு தடவை சொன்னாலும் சரி எழுதினாலும் சரி நல்ல பலன்கள் உண்டு. முடிந்தவர்கள் சுந்தரகாண்டம் பாராயணம், கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க முடியா படிக்க தெரியாதவர்கள் அது சமஸ்கிருதத்தில் இருக்கும், அதனால் அதை நீங்கள் ஆடியோவாக கேளுங்கள். அதற்குண்டான எல்லா விதமான சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் ஏற்படும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று நெய் தீபம் காலையோ மாலையோ ஏற்றி வாருங்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே கண்ட பரிகாரத்தையே தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.